வணக்கம். KSR Tamil TV செய்திகள். 02.04.18 அன்று காட்பாடி அடுத்த லத்தேரியில் 108 வாகன பெண் ஊழியர் பணியின் போது மர்மமான முறையில் உயிரிழப்பு. உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். காட்பாடி அடுத்த லத்தேரி சோழம்பூரில் நேற்று இரவு 11 மணிக்கு அடிதடி சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்க வடுந்தாங்கலிலிருந்து 108 வாகனம் மூலம் சோழம்பூர் சென்றபோது அடிபட்ட நபர்களை வாகனத்தினுள் ஏற்றிவிட்டு செவிலியர் கலையரசி நோயாளியுடன் வாகனத்தின் பின்னால் ஏறியுள்ளார். ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் ராஜேஷ் வயது 38 வாகனத்தை எடுக்க முற்படும் போது வாகனத்தினுள் அலறல் சத்தம் கேட்டு வாகனத்தை நிறுத்தி வாகனத்தினுள்ளே பார்த்துள்ளார். அப்போது செவிலியர் கலையரசிக்கு வயது 22, அவருக்கு வலிப்பு ஏற்பட்டுள்ளது. பின்னர் லத்தேரி அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளார். உடனடியாக கலையரசியின் பெற்றோரை தொடர்பு கொண்டு தகவலை தெரிவித்துள்ளனர். பின்னர் சிறிது நேரம் கழித்து கலையரசி இறந்துவிட்டதாக மருத்துவமனை செவிலியர் கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த கலையரசியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் வீட்டிலிருந்து நல்லபடியாக பணிக்கு சென்ற தனது மகள் இறப்பதற்கு வாய்ப்பே இல்லை, மேலும் அவளுக்கு வலிப்பே வந்ததில்லை என்றும் தனது மகள் கலையரசி சாவில் மர்மமுள்ளதாக கூறியும் ஆம்புலன்ஸ் வாகன ஓட்டுநர் ராஜேஷ் மற்றும் உடனிருந்த 3 பேரையும் அழைத்து விசாரணை செய்ய வேண்டும் என்று கலையரசியின் பெற்றோர் உறவினர்கள் இன்று லத்தேரி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். பின்னர் லத்தேரி காவல் நிலையத்தில் உரிய விசாரணை நடத்தி உண்மை நிலையை கண்டறிய வேண்டும் என்று புகார் அளித்தனர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறை அதிகாரிகள் கூறிய பின்னர் முற்றுகை கைவிடப்பட்டது. இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. செய்திகளுக்காக நமது செய்தியாளர் மாசிலாமணி. செய்திகள் வாசிப்பது தருண் விஜய்.